இலங்கை தமிழரசுக் கட்சியினர் வடமாகாணத்தில் ஏற்பாடு செய்த மே தின கூட்டம் கிளிநொச்சியில் நடைபெற்றது. கிளிநொச்சி பிள்ளையார் ஆலய முன்றலில் இருந்து பேரணியாக சென்றவர்கள் ஏனையின் வீதி வழியாக கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தை சென்றடைந்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றனர்.
தமிழ் மக்கள் தொடர்பாக தான் ஆற்ற வேண்டிய கடப்பாட்டிலிருந்து முதலிலே தவறிய நாடுதான் நோர்வே, அதற்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், இந்தியா. இந்த உலக சமுதாயம் என்பது ஒரு சுயநல சமுதாயம். வடகிழே வாழக்கூடிய உடன்பிறப்புகள் எல்லாம் சேர்ந்து நீங்கள் அந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தலை ஒரு பொது வாக்கெடுப்பு கருதுவீர்களேயானால் நல்ல யோசனைதான். ஆனால் இரண்டாவது மூன்றாவது விருப்ப வாக்கை விட்டு விடுங்கள், படையில்படுத்தி விடும் என்று ஞாபகப்படுத்தி விரும்புகிறேன். வடகிழக்கு வெளியே மலையகத்தில் கட்ட முடியாது, மலைய தளம் வேறு. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் எங்கள் வேட்பாளராக நாங்கள் கருதி கொண்டிருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச சமீபத்திலே வடகிழக்கின் சிவில் சமூக ஒரு குழு ஒன்றை சந்தித்த பொழுது, நான் அங்கே இருந்தேன். சந்தித்த பொழுது பதிமூன்றாம் திருத்தம் என்ற திட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவதாக அவர் உறுதி வழங்கியிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைமை பார்த்து நான் வருத்தம் அடைகிறேன், துன்பம் அடைகிறேன், பலமுறை கூறியிருக்கின்றேன்.
பொது வேட்பாளர் தேர்தலில் நாம் தேர்தலில் வெல்ல போட்டியிடவில்லை. பின் எதற்காக என்று கேட்டால், எமது நிலையை எமது மக்களுக்கும் மற்றையோருக்கும் தெளிவுபடுத்தவும், மக்கள் தீர்ப்பு ஒரு ரெஃபரண்டம் ஒன்றை வடகிழக்கு மாகாணங்களில் பெற ஆவண செய்யவுமே நான் தான் இந்த ஏற்பாட்டை வலியுறுத்தி வருகின்றோம். ஐநாவினால் வடகிழக்கு மாகாணங்கள் மக்கள் தீர்ப்பிற்கு விடப்பட்டால் மக்களின் மனதில் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடியும். பொது வேட்பாளரை முன்னிறுத்தி எமது தமிழ் பேசும் உறவுகளை ஒன்றிணைத்து எமக்கென உலக அரங்கத்தில் சில நன்மைகளை பெற முயற்சிப்பதே இந்த போராட்டம்.
விழிப்படைவார் தொழிலாளர் விடியும் தேசம் எனும் தொனிப்பொருளில் கிழக்கு மாகாணத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மே தின கூட்டம் முன்னெடுக்கப்பட்டது. களுவாஞ்சிக்குடி சி மு ராசமாணிக்கம் இல்லத்திற்கு முன்பாக ஆரம்பமான வாகன பேரணி கோட்டை கல்லாறு வரை சென்று பெரிய கல்லாறு பிள்ளையார் ஆலய முன்றலில் மே தின கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், தவராசா கலையரசன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.